நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, லாஸ்ட் 3 நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனலை வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 8 மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை நீங்க பாக்கலைன்னா நம்ம ஆர்டிகல்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ எண்டிங்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம், நீங்க பார்த்து செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்க்க போறோம். சோ ஒட்டுமொத்தமாக இந்த 5 மாவட்டங்களை சேர்த்துனீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 13 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இதோடைய முழு அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல சொன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவரைக Tamil, maths, science, science, current affairs எல்லாமே தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஆப்டிடியூட் நீங்க படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். tneb க்கு AE, JA, DA, அசல் போஸ்டிங் தனித்தனி ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதே மாதிரி tnstc க்கு வந்து கொடுத்துருவோம். இதே மாதிரி SS exam, central government exam, banking sector, post ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணி பார்த்து படிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நம்ம ஷார்ட்ஸ் நிறைய பேர் வந்து வீடியோல வந்து கேட்டிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பயோ லிங்க் வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த பயோ லிங்க் முழு அப்டேட் வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 8 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 5 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா அரியலூர், செகண்ட் செங்கல்பட்டு மாவட்டம், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், நான்காவது வந்து ஈரோடு மாவட்டம், ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற அரியலூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வகையான நோட்டிபிகேஷன் இருக்குது. மூணுமே ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் வந்து ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது ஓபன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா இது வந்துடும். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 15/3/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 28/3/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஇ இல்லைன்னா பிடெக், கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி முடிச்சிருந்தாலும் சரி, மாஸ்டர் சயின்ஸ் எம்எஸ்சி முடிச்சிருந்தாலும் சரி, ஐடி முடிச்சிருந்தாலும் சரி, computer application, master degree computer, IT specialisation, இந்த மாதிரி எது முடிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பிலோ 30 வயசுக்குள்ள இருக்கணும். மாதம் 25,000 ரூபாய் வந்து சம்பளம். என்ன போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எம்ஐஎஸ் அனலிஸ்ட், அதாவது மேலாண்மை தகவல் அமைப்பு பகுப்பாய்வாளருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
பணி அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் 3 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். சோ இதோடைய நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணிடுங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து எந்த இடத்துல இருந்து வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. கடைசி தேதி வந்து 24/3/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் வந்து போய் சேரணும். ஃபர்ஸ்ட் பணி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அலுவலர் ஒரு காலி பணியிடங்கள், MBBS முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணிருக்கணும். மாதம் 60,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். அடுத்து வந்து செவிலியர், அதாவது ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், டிப்ளமோ நர்சிங் இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலே போதும். அப் டு 50 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். மாதம் 18,000 வந்து சம்பளம். பல்நோக்கு மருத்துவ பணியாளர் MPHW, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், 12th முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும். லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். மாதம் 14,000 வந்து சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். சப்போர்ட் ஸ்டாஃப் மருத்துவமனை பணியாளர் ஒரு காலி பணியிடங்கள், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், 45 வயசுக்குள்ள இருக்கணும். மாதம் 8,500 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஒன்ஸ் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து தமிழ் ரெண்டுமே இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் தமிழ்ல வந்து சொல்றேன். செயல் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், பல்துறை வளாகம், ஜெயங்கொண்டம் மெயின் ரோடு, அரியலூர் 621 702 இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம், 24/3/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். உங்களோட all education qualification mark sheet, 10th 12th degree, so அதோட மார்க் ஷீட் கண்டிப்பா மேண்டேட்டரி. ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும். நேட்டிவிட்டி சர்டிபிகேட் இல்லைன்னா ஆதார் கார்டு காப்பி கண்டிப்பா இருக்கணும். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா இருக்கணும். கோவிட் நீங்க 19 எடுத்திருக்கக்கூடிய அதோட சர்டிபிகேட் இருக்கணும். அதே மாதிரி latest பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கணும். எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட். ஸோ அது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணணும்னு வச்சீங்கன்னா கண்டிப்பா இது ஓப்பன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா காமனா தான் இருக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல உங்களோட போட்டோ ஒட்டிருங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. சோ மல்டிபிள் போஸ்டிங் இருக்கனால மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போட்டு எல்லா டாக்குமெண்ட்டுமே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு, முக்கியமா செல்ஃப் அட்டாச் லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்லயுமே வந்து வாங்கி இருந்திருக்கணும். சோ கிரீன் சிக்னேச்சர் யாரு போடுறாங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்லயும் செல்ஃப் அட்டாச் வாங்கி இருந்திருக்கணும். நீங்க இங்க விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், உங்களோட நேம், தந்தை கணவர் பெயர், டேட் ஆஃப் பர்த், ஏஜ், நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, உங்களோட கல்வி தகுதி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதோட சான்று, அதே மாதிரி வந்து ஜாதி சான்றிதழ், நீங்க என்ன கேஸ்ட் அதோட உட்பிரிவு என்ன அதோட சான்றிதழ், ஆதார் என்ன வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதோட சான்றிதழ் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட mobile number and email ID இதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் இந்த இடத்துல எழுதிருங்க, கரண்ட் அட்ரஸ் எழுதிருங்க. அதுக்கான ரெண்டு ப்ரூஃபையும் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி கோவிட்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், அதுல பணிபுரிந்திருந்தீங்கன்னா அதோட டாக்குமெண்ட், இது எல்லாமே வந்து இங்க டீடைல்ஸ் மென்ஷன் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு செட் ஆஃப் 8 9 டாக்குமெண்ட்ஸ் இங்க டீடைல்ஸ் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது அப்ளிகேஷன். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்ணாலே போதும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தனி இன்னொரு நோட்டிபிகேஷன் இருக்குது. இதுல ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரபிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். மாதம் 23,000 சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். ஆப்தமாலஜி அசிஸ்டன்ட் வந்து ஒரு காலி பணியிடங்கள். டிப்ளமோ எடுத்து படிச்சிருக்கணும். மாதம் 14,000 சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். ஐடி கோஆர்டினேட்டர் ஒரு காலி பணியிடங்கள். MCA, BE, BTech, 1 year experience, MSc இந்த முடிச்சிருந்தாலே போதும். 21,000 சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். கவுன்சிலருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். MSW எடுத்து முடிச்சிருந்திருக்கணும். மாதம் 18,000 சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். ரேடியோகிராஃபருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். 12th முடிச்சிருந்தாலே போதும். டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, மாதம் 13,300 ரூபாய் சம்பளம், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். ஸ்டேஷனரி ஒர்க்கர் துப்புரவு பணியாளர் 2 காலிப்படங்கள். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். மாதம் 8,500 ரூபாய் சம்பளம், 35 வயசுக்குள்ள இருக்கணும். செக்யூரிட்டி பாதுகாவலர் ஒரு காலிப்படங்கள். 8th முடிச்சிருந்தாலே போதும். 8,500 ரூபாய் சம்பளம், 35 வயசுக்குள்ள இருக்கணும். அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி இங்க எல்லாமே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிற கடைசி தேதி வந்து 20/3/2025 வந்து சொல்லியிருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் பண்ணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓபன் பண்ணா ஜஸ்ட் இது வந்து கொடுத்துருங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான், மாவட்ட நலவாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 40 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 24/3/2025 சாயந்தரம் 5க்குள்ள உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மெடிக்கல் ஆபீசர் 10 காலி பணியிடங்கள், அப்படி 40 வயசு இருக்கணும். MBBS முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். மாதம் 60,000 வந்து சம்பளம். ஸ்டாஃப் நர்ஸ் 10 காலி பணியிடங்கள், 50 வயசுக்குள்ள இருக்கணும். டிப்ளமோ நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் இது என்ன வந்து மாதம் 18,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் டோட்டலா வந்து 10 காலி பணியிடங்கள், அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். 12th முடிச்சிருந்தாலும் சரி, லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தெரிஞ்சிருந்திருக்கணும். மாதம் 14,000 வந்து சம்பளம். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து 10 காலி பணியிடங்கள், அப் டு 45 வயசுக்குள்ள இருக்கணும். 8th முடிச்சிருந்தாலே போதும். தமிழ் வந்து பாத்தீங்கன்னா எழுத தெரியணும், பேச தெரியணும். மாதம் 8,500 சம்பளம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 40 காலி பணியிடங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, செங்கல்பட்டு மாவட்டம் 603 001, தொலைபேசி எண் 004429540261. இந்த அட்ரஸ்க்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். சோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும். சோ இங்க எல்லா டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் பண்ணா பார்த்து நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் 14/3/2025 முதல் 24/3 வரை கொடுத்திருக்காங்க. வியூ வந்து பண்ணிருங்க. ஒரே இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், ரெக்யூர்மெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற பணி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அலுவலர் 4 காலிப்படங்கள், MBBS முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணி 40 வயசுக்குள்ள இருக்கணும். மாதம் 60,000 சம்பளம். செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து 4 காலிப்படங்கள், டிப்ளமோ நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்துக்கணும். அப் டு 50 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். மாதம் 18,000 வந்து சம்பளம்.
பல்நோக்கு சுகாதார மேற்பார்வையாளர் 4 காலிப்பணியிடங்கள். ஒன்னு பிளஸ் 2 முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா 10th முடிச்சிருந்தாலும் சரி, லோக்கல் லாங்குவேஜ் இருந்தாலே போதும். இல்ல அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு இந்த போஸ்டிங் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். மாதம் 14,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடிப்படை பணியாளர்கள் 4 காலிப்பணியிடங்கள், 8th pass and fail முடிஞ்சிருந்தாலும் போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்துக்கணும். 45 வயசுக்குள்ள இருக்கணும். மாதம் 8,500 வந்து சம்பளம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி என்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா 10th 12th பதவிக்குரிய கல்வி சான்றிதழ், கல்விக்கான மதிப்பெண் சான்றிதழ், மருத்துவ அலுவலகம் பணியிடம் பெற்றிருக்கக்கூடிய medical council registration form, CRRI completion certificate, உங்களுடைய இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியா இல்ல விதவையா, கணவரால் கைவிடப்பட்டவரா, மூன்றாம் பாலினத்தவரா, அதே மாதிரி கொரோனா பெருந்தொற்று இதுல வந்து பார்த்திருந்தீங்கன்னா சோ அதுல வந்து பணிபுரிந்திருக்கான சான்று இருந்துச்சுன்னா அதோட டீடைல்ஸ் சரி எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நீங்க இங்க அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 05 பீச் ரோடு, கடலூர் 607 001. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 24/3/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் நேரிலோ இல்ல தபால் மூலியமாகவோ அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இங்க என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அது வந்து இங்க மென்ஷன் பண்ணிருங்க. மறுபடியும் சொல்றோம், மல்டிபிள் போஸ்டிங் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா பண்ணலாம். அப்படின்னா multiple application form, multiple documents attachment பண்ணி மல்டிபிள் செல்ஃப் அட்டஸ்டட் நீங்க வந்து வாங்கி 24/3/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர அனுப்பணும். மறுபடியும் இது எப்படி அப்ளை பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். உங்களுடைய நேம், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய ஏஜ், உங்களுடைய கல்வி தகுதி, கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், உங்களுடைய என்ன ஜாதி, உங்களோட ஆதார் எண், உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட், சிக்னேச்சர், இதை கரெக்டா வந்து ஃபில் பண்ணி நீங்க வந்து அனுப்பணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். இதை ஜஸ்ட் வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆயிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 4 வகையான பணிகள். முதல் பணி மெடிக்கல் ஆபீசர், 4 காலி பணியிடங்கள், 40 அப் டு 40 இயர்ஸ் இருக்கணும். MBBS முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அப் டு 60,000 வரைக்கும் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டாஃப் நர்சிங் வந்து 4 காலி பணியிடங்கள், 50 வயசுக்குள்ள இருக்கணும். டிப்ளமோ நர்சிங் இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங், மாதம் 18,000 வந்து சம்பளம். மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள், பிலோ 35 வயசுக்குள்ள இருக்கணும். 10th 12th முடிச்சிருந்து சோ நீங்க வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாதம் 14,000 வந்து சம்பளம். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து 4 காலி பணியிடங்கள், பிலோ 45 வயசுக்குள்ள இருக்கணும். 8th முடிச்சிருந்தாலே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். மாதம் 8,500 வந்து சம்பளம். சோ அனுப்ப வேண்டிய முகவரி நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, திண்டல், ஈரோடு மாவட்டம், ஈரோடு 638 012 தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்காங்க. ஒண்ணு விண்ணப்பம் நேரிலோ இல்ல ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக நீங்க வந்து அனுப்பலாம். மறுபடியும் சொல்லணும், என்னென்ன டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பணும்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. செட் ஆஃப் டாக்குமெண்ட் அதெல்லாம் வந்து அனுப்பி 24/3/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சோ ஒன் பை என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த போஸ்டிங் ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். இந்த வியூ வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓபன் ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஆபீசர் 4 காலிப்பணியிடங்கள், அதுவே சம்பளம். MBBS medical council registration பண்ணிக்கணும். அப் டு 40 வயசுக்குள்ள இருக்கணும். ஸ்டாஃப் நர்ஸ் 4 காலிப்பணியிடங்கள், மாதம் 18,000 சம்பளம். டிப்ளமோ நர்சிங் இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்திருக்கணும். அப் டு 50 வயசுக்குள்ள இருக்கணும். மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 4 காலிப்பணியிடங்கள், மாதம் 17,000 சம்பளம். 10th 12th முடிச்சு லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பிலோ 35 வயசுக்குள்ள இருக்கணும். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து 4 காலிப்பணியிடங்கள், மாதம் 8,500 வந்து சம்பளம். 8th முடிச்சிருந்திருக்கணும். தமிழ் எழுதி படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். பிலோ 45 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் மாவட்டம் 639007. இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ தபால் மூலியமாக வந்து அனுப்பலாம். இங்க என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லி இங்க டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. சோ இந்த 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் முதற்கொண்டு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. நண்பர்களே, இந்த 4 மாவட்டங்கள் மறுபடியும் சொல்றோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது அரியலூர் மாவட்டம், அதுக்கடுத்து செங்கல்பட்டு மாவட்டம், அதுக்கடுத்தது கடலூர் மாவட்டம், அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம். சோ இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக 13 மாவட்டங்களுக்கு வந்து வேலை வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் அப்டேட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அப்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா இதோட சேர்த்து 4 வீடியோவை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். சோ இந்த நேத்து ரிலீஸ் பண்ண வீடியோ, அதுக்கு முந்தா நேத்து ரிலீஸ் பண்ண வீடியோ, அதுக்கு முந்தா நேத்து ரிலீஸ் பண்ண வீடியோ, இந்த வீடியோல நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல போய் நீங்க வந்து பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 டிஸ்ட்ரிக்ட்குரிய லிங்க் நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல உங்களுக்கு PDF ஃபார்மேட்டா வேணும், நான் டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ண நினைச்சீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு எல்லா மாவட்டத்துடைய PDF format நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.